ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு இன்ட்ரெஸ்டான ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியதை பார்க்க போகிறோங்கிறத வாங்க இன்ட்ரோட வந்து ஷேர் பண்ணுறேன். 2026 ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது நடந்துட்டுருக்கு. உங்களுக்கே தெரியும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு இருக்குன்னு. அந்த வகையில் இந்த ரெண்டாவது பிப்ரவரி மாதமும் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக நிறைய சிறப்பான நாட்கள் வரும். அதில் ஒரு சிறப்பான நாள் தற்போது வர இருக்கு. அது என்னைக்குன்னா பிப்ரவரியுடைய 15ஆம் தேதி. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாசியுடைய 3ஆம் நாள் கிழமை. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவராத்திரியானது வருது. வரக்கூடிய சிவராத்திரி மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி. 12 தமிழ் மாதங்கள்லேயே மாசியில் வரக்கூடிய சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுது. மீதம் 11 சிவராத்திரியை விட இந்த மாசியில் வரக்கூடிய சிவராத்திரி அன்னைக்கு தான் சிவன் கோவிலில் விடிய விடிய பூஜைகள் நடைபெறும். அதாவது 4 கால பூஜை என்று சொல்லப்படக்கூடிய அந்த சிறப்பான பூஜை நடைபெறும். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு கிரகங்களால் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரகணத்தினால ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதாவது மகா சிவராத்திரியில் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து கிரகணத்தை வந்து மாசி அமாவாசையில் ஏற்படக்கூடிய அந்த டைமில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சிவராத்திரியிலிருந்தே தலையெழுத்து மாறப்போகுது. அதில் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சிவராத்திரியிலிருந்து என்ன மாதிரி நடக்குது அப்படிங்கிற சம்பவங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதோடு இந்த மகா சிவராத்திரியில் சிவ வழிபாடோடு சேர்த்து இந்த ஒரு பரிகாரமும் செய்பவர்களுக்கு தலைவிதி மாறும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அது என்னங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை கடக ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடக ராசிக்காரங்க புனர்பூசம் 4ஆம் பாதம் பூஷம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல இந்த மகா சிவராத்திரியில் கிரகநிலை உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன். கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சூரிய புதன் வக்ரத்தோடு சுக்கிரன், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சனி வக்ரத்தோடு கூட ராகு, இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கு பலன்களே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத வாங்க அதிரடியாக பார்க்கலாம்.
இந்த மகா சிவராத்திரியில இருந்து சுகஸ்தானமும் தொழில் ஸ்தானமும் பலமாக இருக்கிறது. ஸோ பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய திறமையானது அதிகரிக்கும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் செல்ல வாய்ப்புகள் நேரலாம். பணவரவு எதிர்பார்த்தபடி அதிகமாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு உண்டாகும். அதுலேயும் தொழில் வியாபாரத்தில் வீண் அலைச்சல், ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதம் போன்றவை ஏற்பட்டாலும் தொழில் வியாபாரம் சீராக நடக்குங்கிறதுனால தொழில் வியாபாரத்துக்காக நீங்கள் நிறைய ஒர்க் அவுட் பண்ணணும். அதுக்கப்புறமா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு, கூடுதல் பொறுப்புகள் இதெல்லாம் உண்டாகலாம். அதிக உழைப்பின் பேரில் வேலைகளை செய்து முடிக்கிற மாதிரி சூழ்நிலையும் ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவர்களை இதனால் அனுசரித்து செல்வதன் மூலம் எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். எல்லாத்துக்கும் மேலே கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனத்தாபங்கள்லாம் நீங்கும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலனுக்காக முக்கிய பணிகளை மேற்கொள்ளலாம். இப்போ நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகும். உறவினர்கள் அக்கம் பக்கத்தினரிடம் வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. அதுவும் பெண்கள் நீங்கள் எடுத்த காரியம் தடைப்பட்டு பின்னர் நல்லபடியாக நடந்து முடியும். மனதில் அதனால் எதை பற்றியாவது சிந்தித்து வண்ணம் இருக்கிறத மாற்றிக்குங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பணவரவு கூடும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் சீரான போக்கு காணப்படும். கூடுதல் மதிப்பெண் பெற மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்த கடகராசிக்கு இந்த மகா சிவராத்திரியிலிருந்து பொருட்களை களவு கொடுக்க நேரிடலாம். உங்களுடைய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அறிமுகம் இல்லாதவர்கள் வீட்டில் எதையும் உட்கொள்ள வேண்டாம், அதனால் ஆபத்து வரும். அப்புறம் பூஷம்ல பிறந்த கடகராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மகா சிவராத்திரியிலிருந்து நீங்கள் அமைதியாக இருந்தாலும் வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்கு. தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு இனிதே நடந்தேறும். வீடு, நிலம் மற்றும் வாகனங்கள் வாங்கலாம். அதுக்கெல்லாம் எல்லாமே லாபம்தான். அப்புறம் ஆயில்யம் பிறந்த நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகா சிவராத்திரியிலிருந்து தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் கவனமோடு நடந்து கொள்ளும். போட்டித் தேர்வுகள் சாதகமாக அமையும். சிலர்லாம் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டியது வரும். அப்படி சென்றீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். அதனால் வெளியூர் பயணங்கள்லாம் தாராளமாக செல்லலாம். ஸோ இந்த மாதிரி தான் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ மகா சிவராத்திரியில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் மகா சிவராத்திரி என்று சிவபெருமான வழிபாடு செய்யணும்னு. அதுவும் இரவு கண் விழிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்படி செய்தால் முன்ஜென்ம பாவங்கள் கர்ம வினைகள் தீரும்ங்கிற மாதிரி சொல்லப்படுது. சிவ வழிபாடு மட்டுமே இந்த நாளுக்கு சொந்தமானது என்று கேட்டால் கிடையாது. இந்த மாசி மாத மகா சிவராத்திரி நாளும் மாசி மாத அமாவாசையும் குலதெய்வ வழிபாட்டிற்கு உரிய நாளாக சொல்லப்படுது.
உங்கள் குடும்பத்திற்கு குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக தேவை என்றால் இந்த மாசி மாத மகா சிவராத்திரி அன்னைக்கு குலதெய்வத்தை கட்டாய வழிபாடு செய்ய வேண்டும். எந்த முறையிலெல்லாம் இந்த தினம் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படிங்கிறத தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க பார்ப்பீங்க. முதல் வழிபாடு மானசீகமாக மனதார குலதெய்வத்தினுடைய பெயரை 3 முறை சொல்லி பூஜையில் விளக்கேற்றி, குலதெய்வமான நீதான் எங்களுடைய குடும்பத்தை காத்தருள வேண்டும், குலதெய்வம் எப்போது எங்கள் வீட்டில் தங்கி அருளாசியை வழங்க வேண்டும் என்ற பிரார்த்தனை வைத்தாலே குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைத்துவிடும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சில பேர் குடும்பத்தில் குலதெய்வ கோபம், குலதெய்வ சாபம், குலதெய்வ வீட்டில் இல்லை, குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியவில்லை, தடையாக இருக்கிறது, வீட்டில் சுபகாரிய தடை என்ற பிரச்சனையெல்லாம் இருக்குது. அப்படிப்பட்டவங்க என்ன செய்வது அப்படின்னா, இந்த மாசி மாத மகா சிவராத்திரி அன்னைக்கு இல்லை அடுத்த நாள் வரக்கூடிய மாசி அமாவாசை நாள் அன்னைக்கு உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு செல்ல வேண்டும். உங்கள் குடும்பத்தோடு செல்லலாம். உங்களுடைய அங்காளி பங்காளிகளை கூட்டிக் கொண்டு குலதெய்வ கோவிலுக்கு செல்வது இன்னும் இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அடுத்தபடியாக குலதெய்வ கோவிலுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி தானம் செய்யலாம். உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு என்ன சிறப்பு அதை வாங்கி தானம் கொடுங்க. அம்பாள் என்றால் புடவை, ஆண் தெய்வமாக இருந்தால் அங்க வஸ்திரம், அல்லது சில தெய்வங்களுக்கு மிகவும் பிடித்த பொருட்கள் இருக்கிறது அல்லவா, அது போல் ஏதாவது பொருட்கள் இருந்தாலும் நீங்கள் அந்த பொருட்களை அந்த கோவிலுக்கு வாங்கி கொடுத்து பலனை பெற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் சொந்த ஊரில் இல்லை வெளியூரில் இருக்கிறீங்க, குலதெய்வ கோவிலுக்கு செல்வது சிரமம் என்றால் உங்களுடைய குலதெய்வ பேர்லேயே உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் இருக்குல்ல, உதாரணத்துக்கு பழனி முருகன் உங்கள் குலதெய்வம் என்றால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று பழனி முருகனை நினைத்து செவ்வரளி பூ வாங்கி கொடுத்து உங்கள் குடும்ப பெயர்களை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளலாம். இது போல் ஒரு வழிபாட்டு முறையை இந்த தினம் உங்களுக்காக சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை குலதெய்வ கோவிலுக்கு பணம் அனுப்ப முடியும், அங்கு தெரிந்தவர் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, அவர்களுக்கு பணம் அனுப்பி வைத்தால் ஏதாவது பொருளை அவர் வாங்கி கொடுப்பாங்க என்றாலும் அதுபடி குலதெய்வ கோவிலுக்கு ஏதாவது ஒரு பொருளை கொண்டு சேர்க்கலாம். இதுவும் ஒரு வழி. இதையெல்லாம் தாண்டி இறுதியாக ஒரு பரிகாரம் உங்களுக்கு சொல்லப்படுது. இந்த பரிகாரத்தை செய்தால் உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தண்ணீரோடு தண்ணீராக கரைந்து காணாமல் போகும். உங்கள் குலதெய்வத்தினுடைய பெயரை சொல்லி ஒரு கட்டி வெள்ளம் வாங்கி கொள்ளுங்க. அந்த வெள்ளத்தை வாங்கி உங்கள் குலதெய்வ கோவில் இருக்கக்கூடிய குளத்திலேயே அந்த வெள்ளத்தை கரைத்து விட வேண்டும். வாய்ப்பு இருக்கிறது என்றால் அந்த வெள்ளத்தை தண்ணீரில் உங்கள் கையை கொண்டு கரைத்து விடுங்க. குலதெய்வ கோவிலில் கிணறுதான் இருக்கிறது என்றால் வெள்ளக்கட்டி அந்த தண்ணீருக்குள் போட்டு விடுங்க. எதுவுமே இல்லை என்றால் குலதெய்வ கோவிலில் ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து அந்த வெள்ளத்தை அந்த தண்ணீரில் கரைத்து அந்த தண்ணீரை உங்கள் குலதெய்வ கோவில் மண்ணில் கொட்டி விட்டு வருவது மிக மிக சிறப்பு. குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாது என்பவர்கள் உங்கள் ஊர் ஆத்தங்கரையிலோ இந்த வெள்ளத்தை வாங்கி குலதெய்வத்தின் பெயரை சொல்லி கரைக்கலாம். அதுவும் முடியாது என்பவர்கள் வீட்டிலேயே ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து ஒரு கட்டி வெள்ளத்தை அந்த தண்ணீரில் போட்டு கரைத்து மண் பாங்கான இடத்துல கொட்டி விடலாம். இந்த மகா சிவராத்திரி தினத்தை வெள்ளத்தை தண்ணீர் யார் கையால் கரைக்கிறீர்களோ உங்களுடைய துன்பம் தண்ணீரோடு தண்ணீராக கரைந்து போகும் என்பது நம்பிக்கை.
வெள்ளத்தை தண்ணீரில் கரைக்கும் போது உங்களுடைய கஷ்டமும் உங்களுடைய நோய் நொடியும் துன்பமும் கடனும் இது போல் தண்ணீரில் கரைந்து காணாமல் போக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்க. குலதெய்வத்தை நினைத்து நான் சொன்ன இந்த பரிகாரங்களில் நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பாக செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெற முடியும்.